அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி மணிக்கணக்காக நின்று கை வலிக்க கால் வலிக்க கூழ் காய்ச்சி கஷ்டப்படாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஜவ்வரிசி வத்தல் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது டீ டைம் ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் பெருசாக இருக்கக்கூடிய ஜவ்வரிசி நான் ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஜவ்வரிசி சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸ், இல்லைனா பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸு, எவ்வளோ உங்களுக்கு ஜவ்வரிசி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். இது முதல்ல ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு மூழ்கிற அளவு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி நைட்டு முழுக்க வச்சுட்டு காலையில் பார்க்கலாம். இது ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நான் நைட்டு படுக்க போகும்போது ஊற வச்சுட்டு காலை எழுந்த உடனே இதை செய்கிறேன். நல்லா முத்து போல் நல்லா ஊறி இருக்குது. இதை நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இது போல் மாவு போல் ஆகும். இதில் தண்ணியே இருக்காது. நான் வடிகட்டி காமிக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக இதில் தண்ணியே இல்லை. ஏன்னா நம்ம அது முங்குற அளவு மட்டும்தான் நம்ம தண்ணி வச்சோம். நீங்கள் ஊற வைக்கும்போது நிறைய தண்ணி சேர்க்காம மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு இந்த ஜவ்வரிசியை பவுலில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வத்தல் செய்கிறதுக்கு நீங்கள் இது போல் இந்த மாதிரி ரவுண்டு வளையமாக இருக்கிறது சின்னது பெருசு இல்லைன்னா இது போல் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குக்கீஸ் செய்யக்கூடிய mould, heart shape, round shape, diamond shape இது போல் மூடி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பெருசாக வேணும்னா இந்த வளையம் எடுத்துக்கலாம். நார்மலாக போதும்னா உங்களுக்கு இந்த வளையம் போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வளையல் கூட எடுத்துக்கலாம். இது கண்ணாடி வளையல் தான். இது பார்த்தீங்கன்னா மெட்டல் வளையல், இது கண்ணாடி வளையல். இது மேலே எதுவுமே உங்களுக்கு அந்த இதெல்லாம் போகாத வளையலாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் ஊற வைக்கும்போது இதில் நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இது இது போல் முழுசாக இருக்காது, மாவு போல் உங்களுக்கு கூழ் போல் ஆகிடும். அதனால் நீங்கள் மூழ்கிற அளவு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா தான் இது ஊறியே இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு உடஞ்சி போகாமல் இது போல் முழுசாகவும் இருக்கும். உங்களுக்கு இது போல் ப்ளைனாக ஒயிட் கலரே வேணும்னா நீங்கள் ஒயிட் கலரே செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் நாலு பவுல் வச்சுருக்கேன். நாலு பவுலில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த ஜவ்வரிசிலேருந்து நாலு பவுலில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரே ஒரு ட்ராப்பு க்ரீன் கலர் சேர்த்துக்கிறேன். கெமிக்கல் எதுவுமே சேர்க்காத ஆர்கானிக் ஃபுட் கலர் உங்களுக்கு கடையில் நிறைய கிடைக்கிது. இது கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் ஃபுட் கலர் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேரட்டு கொஞ்சம் சாறு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பீட்ரூட்டு சாறு, இல்லைன்னா பாலக்கீரை இருக்குது இல்லைங்களா, அந்த பாலக்கீரையோட சாறு, இதில் எது வேணும்னாலும் நீங்கள் ஃபுட் கலருக்கு பதில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அது நான் நாலு விதமான கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். பியூர் ஒயிட்டுக்காக நான் பாதி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்படும் போது இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணனாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா பியூர் ஒயிட் கலர்லேயே நீங்கள் செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். நான் தற்சமயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இட்லி தட்டில் செய்கிறதுக்கு ஆயில் தடவிக்கலாம். நீங்கள் ஆயில் கொஞ்சம் நல்லா தாராளமாக தடவிக்கோங்க. அப்போ தான் இது நல்லா உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வரும். ஜவ்வரிசி இல்லைங்களா, இது கொஞ்சம் நல்லா ஒட்டிக்கும். நீங்கள் கையில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து
ஒன்று கையில் நீங்கள் ஆயில் தடவிக்கோங்க, இல்லைன்னா கையை தண்ணியில் நனைச்சிட்டு இது போல் கொஞ்சம் நல்லா அகலமாக நீங்கள் பரப்பி விட்டுருங்க. இது ஒன்று மேலே ஒன்று இருக்கக்கூடாது, ஒவ்வொன்றும் தனித்தனியாக இது போல் கொஞ்சம் நல்லா மெலிசமாக இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்து உங்களுக்கு பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கடக்கடக்குன்னு இல்லாமல் நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும்.
ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் இட்லி பாத்திரம் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எதில் செய்யணுமோ அதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆர்டினரி பாத்திரத்திலே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த இட்லி தட்டை நம்ம இதில் வச்சிடலாம். இதை க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இது ஃபைவ் டு டென் மினிட்ஸு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆற வச்சிட்ட பிறகு தான் நம்ம இதை எடுக்கணும்.
டைமிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் அப்படின்றது இல்லை. நீங்கள் சின்ன சைஸு பெரிய சைஸு எந்த சைஸு போட்டிருக்கீங்களோ அது வேகிறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு டைம் எடுக்குமோ அந்த அளவுக்கு டைம் கொடுத்து முழுசாக நல்லா நீங்கள் வெந்த பிறகு இதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நான் செஞ்சுருக்கக்கூடிய வத்தல் ஒவ்வொன்றா தனித்தனியாக தனித்தனியாக இருக்குது. ஒன்று மேலே ஒன்று இல்லவே இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மெலிசாக செஞ்சுக்கோங்க. மணி மணியாக நல்லா வெந்தும் இருக்குது பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக. இது போல் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும்.
இப்போ பிளேட்டில் மோல்டும் வளையலும் வச்சு செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஆயில் தடவிக்கலாம்.
இதில் பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் நான் ரெட் கலர் சேர்த்துக்கிறேன். பவுலில் தண்ணி வச்சுட்டு இந்த தண்ணியில் கையை நனைச்சிட்டு இதை இது போல் பரப்பி விட்டுருங்க. உங்களுக்கு கையிலையும் இது ஒட்டாது. இது நல்லா அகலமாக உங்களுக்கு செட் ஆயிரும். பாருங்கள், இது போல் அகலப்படுத்திட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள்.
இதே போல் நம்ம ஸ்பூன் இல்லைன்னா கையில் கொஞ்சமாக எடுத்து இது போல் நல்லா நம்ம பரப்பி விட்டுடலாம். உங்களுக்கு நடுவில் ஏதாவது கலர் எதனா டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணுன்னா கூட நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் இதை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இந்த வலையில் எடுத்துருங்க.
உங்களுக்கு எடுக்கிறதுக்கு இல்லை வரல அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட இதை விட்டுடலாம். ஹார்ட் ஷேப்புக்கு செய்கிறேன். நம்ம ரெட்டு கொடுத்துக்கலாம், ஒயிட் கொடுத்துக்கலாம். இந்த மோல்டை நம்ம எடுத்துடலாம். இப்போ இது போல் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். ஸ்டாண்டு வச்சு இந்த தட்டை நீங்கள் இதில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இதில் தட்டு கொள்ளுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸு கொஞ்சம் நல்லா வேகட்டும். உங்ககிட்ட இது போல் தட்டு இருந்தால் கூட இந்த தட்டில் கூட நீங்கள் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இந்த தட்டில் கூட செஞ்சு இந்த மூடி மேலே நீங்கள் இப்படி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இது ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து இதில் அப்பளத்தட்டில் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த தட்டு உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் போல் நீங்கள் அகலமாக வச்சு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பெருசாக வரும்.
நான் ஹால்லேயே ஃபேன் காற்றுக்கு கீழே ஒரு டேபிள் மேலே ரப்பர் ஷீட் போட்டு அது மேலே தான் நான் போடுறேன்.
அப்பளத்தட்டு எல்லாத்துலேயும் நான் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள், இது போல் போட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா நீங்கள் அகலப்படுத்தி விட்டுருங்க. இதில் பச்சை கலர் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும். ஒரே ட்ரிப்பில் நம்ம ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். காஞ்ச பிறகு நம்ம உடச்சி கூட வேணும்னா கூட நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கையில் கொஞ்சம் தண்ணியை நனைச்சி நனைச்சி இது கொஞ்சம் நல்லா நீங்கள் மேலே ஃபுல்லாக நல்லா அழுத்தி விட்டுட்டு அப்போ தான் பார்த்திங்கன்னா இது ஒன்றோடு ஒன்று ஒட்டி நல்லா வெந்து போகும். கார்னரையும் கொஞ்சம் நல்லா நீங்கள் இது போல் ரவுண்டு ஷேப்க்கு நீங்கள் செஞ்சுருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ரவுண்டு ஷேப்க்கு பர்ஃபெக்டாக வரும். இது போல் கேப் இருந்ததுன்னா நம்ம இதுக்கு இதுக்கு நடுவில் ஃபில் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நம்ம உள்ளே தள்ளிடலாம். இப்போ நான் ஒரு குக்கரில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் குக்கரில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டாண்டு உங்களுக்கு எதில் கொள்ளுமோ அதில் நீங்கள் வச்சுக்கோங்க.
இது உங்களுக்கு அதிகமாக வேக விட்டாலும் கூழ் போல் ஆயிரும், கம்மியாக வேக விட்டாலும் இது கடக்கடக்குன்னு இருக்கும், மொறுமொறுப்பாக நமக்கு ஃப்ரை ஆகாது. கரெக்டாக வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்து ஆறின பிறகு ஒரு நைஃபு இல்லைன்னா நீங்கள் தோசை கரண்டி எதனா விட்டு கொஞ்சம் நீங்கள் இதை இது போல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், பர்ஃபெக்டாக நீங்கள் இது போல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நான் வச்சுருந்த எல்லா ஜவ்வரிசிலையும் வத்தல் செஞ்சிட்டேன். இது ஒரு ரெண்டு நாள் நீங்கள் ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சுட்டு இது ஒரு ரெண்டு நாள் காஞ்ச பிறகு கூட இதை நீங்கள் வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் இன்னொரு பக்கம் மாற்றி மாற்றி இது போல் திருப்பி விட்டுருங்க. இது போல் திருப்பி விட்டிங்கன்னா அது ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஈவனாக காயும். இது ஒரு ரெண்டு நாள் நல்லா ஃபேன் காற்று கீழே காய வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காஞ்ச பிறகு நம்ம பார்க்கலாம்.
நாம் செஞ்ச ஜவ்வரிசி வத்தல் நல்லா வெயிலில் காய வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டு நாள் நான் ஃபேன் காற்று கீழே வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஒன்று கூட உடையவே இல்லை. நீங்கள் வேக வைக்கும்போது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கண்ணாடி பதத்துக்கு நம்ம பாயாசத்துக்கெலாம் நமக்கு முழுசாக வேகும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் இது உங்களுக்கு நல்லா உங்களுக்கு முறுமுறுப்பாக ஃப்ரை ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கடக்கடக்குன்னு இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வெயிலையும் கொஞ்சம் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச ஹார்ட் ஷேப்லாம் நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா காஞ்ச உடனேயே நம்ம வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசி வத்தலை சேர்த்து இது மேலே லைட்டாக நீங்கள் இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டு ரெண்டு பக்கமாக திருப்பி விட்டு நல்லா இது போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மசாலா நம்முடைய ஜவ்வரிசி வத்தல் நல்லா பொரிஞ்சிருச்சு.
உங்களுக்கு நல்லா வேகலைனாவோ நல்லா உங்களுக்கு காயலைனாவோ இது போல் தூள் தூளாக ஆகாது. இதே நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வத்தல் செய்யும்போது கரெக்டான பதத்துக்கு வேக வைக்காமல் கரெக்டாக நம்ம நல்லா காய வைக்காமல் செஞ்சோம்னா நம்ம செய்கிற வத்தல் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இது போல் பெர்ஃபெக்டாக வராது. அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.